கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரியவர்களே, ஆகஸ்ட் மாதம் என்று சொல்லுவது ஒரு விடுதலையின் மாதமாக சொல்லப்படுகிறது. யோவான் நற்செய்தியாளர் 8வது அதிகாரத்தின் 32வது வசனத்திலே, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே சத்தியநாதராக கடந்து வந்து நம்மை மீட்டு கொண்டார் என்பதுதான் உண்மை. அநேக வேளைகளிலே ஆண்டவருடைய மீட்பை அறியாதவர்களாக நாம் காணப்படுகிறோம். யானைகளை பழக்கப்படுத்துகின்ற போது இந்த யானைகளை மிகவும் கடினமான சங்கிலிகளிலே கால்களை கட்டி பெரிய மரத்திலே கட்டி வைத்து விடுவார்களாம். இந்த யானைகள் ஒவ்வொரு நாளும் இந்த மரத்தை இழுத்து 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 பார்த்து சோர்ந்து போய் கடைசியாக ஒரு மனநிலைக்கு வந்துவிடும். என்ன மனநிலை என்று சொன்னால், இனி என்னால் இந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வர முடியாது என்று சொல்லுகின்ற ஒரு மனநிலைக்கு வந்துவிடும். அதற்கு பின்பதாக அந்த யானைகள் ஒருபோதும் அந்த சங்கிலிகளை இழுப்பது இல்லை. எனவே இந்த யானை பாகன் நன்றாக பழக்கப்படுத்தப்பட்ட யானைகளை சிறு கயிற்றிலே கட்டி வைத்து விடுவானாம். கயிறு கட்டப்பட்டதும் தான் கட்டப்பட்டதை உணர்ந்து அப்படியே அடங்கி போய்விடுமாம். பிரியமானவர்களே, இன்றைய உலகில் நாம் ஏதோ ஒரு விதத்திலே கட்டப்பட்டிருக்கிறோம். அந்த கட்டிலிருந்து வெளியே வர இயலாது என்று சொல்லி யோசிக்கிறோம். ஆனால் ஒன்றை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய எல்லா அடிமைத்தன கட்டுகளிலிருந்தும் நம்மை விடுவித்து வெளியே கொண்டு வருவதற்கு ஆண்டவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். எனவே வேதத்திலே அழகாய் சொல்லப்படுகிறது, பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் வியாதியிலிருந்தும் கடன் பிரயாசங்களிலிருந்தும் விடுதலை பெறுவதற்கு ஆண்டவரை அண்டிக் கொள்ளுவோம். ஆண்டவர் நம்மை விடுவித்து நித்திய வாழ்வுக்கு நேராய் வழி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.